அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பீக்கங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அடுப்பில் சட்டியை காய வச்சு நல்லெண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஏன்னா நம்ம பீக்கங்காய் இதோடய சேர்த்து போட்டு வதக்குவோம், அதனால் பீக்கங்காயோடு சேர்ந்து வெங்காயமும் வெந்துடும். அதனால் சும்மா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற பீக்கங்காயை கொட்டிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். இப்போ மூடி வச்சிடலாம். ஏன்னா அது தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, ஏற்கனவே தண்ணி காய் தான், அதனால் அதிலே வெந்துடும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இது தண்ணி காயின்றனால அப்படி தான் அதிலே நல்லா வேக விட்டுருங்க. நான் நல்லா ஃபு ஹையிலேயே வச்சுருக்கேன், இருந்தாலும் பாருங்கள் தண்ணி நல்லா விடுது பாருங்கள். அந்த தண்ணி பூரா நல்லா வத்தட்டும். காய் சீக்கிரமாகவே வெந்துடும், இருந்தாலும் தண்ணி வத்துறதுக்காக நம்ம நல்லா வேக விடுவோம். நல்லா சுருளட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பொரியல் பொடி அது வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நமக்கு அதுலேயே எல்லாமே மிளகாலேருந்து பூண்டுலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன். இதுவே போதுமானது. அதனால தான் நான் இதுக்கு எதுவுமே போடலை, வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டேன். இந்த பொ பொரியல் பொடியை போட்டு, ஏன்னா கா மிளகா காரம் பூண்டு எல்லாமே இதில் போட்டாச்சு. பொரியல் பொடியை போட்டு நல்லா வதக்கிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப பெரட்டணும்னு இல்லை, ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டினாலே போதும். இதில் நம்ம வேர்க்கடலை எல்லாமே போட்டிருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பீக்கங்காய் பொரியல் பொடி போட்டால் பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொரியல் பொடி வேணும்னா நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டில் வந்து பாட் பாட்டாக போட்டு விட்டுறேன். அதை எடுத்து பீக்கங்காய் பொரியல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் சிம்பிளாக செஞ்சு சா சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொரியல் பொடி வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டில் பாட் பாட்டாக பிரித்து போட்டுடுறேன். பாய்.